வாழ்க ஜோதிடம் ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் ஜோதிட புரட்சி தினசரி ஆன்லைன் வகுப்புகள் எங்களிடம் நடைபெறும் வகுப்புகள் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி டிப்ளமோ இன் எண் கணிதம் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம் டிப்ளமோ இன் வாஸ்து மாஸ்டர் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி மாஸ்டர் டிப்ளமோ இன் எண் கணிதம் மாஸ்டர் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம் மாஸ்டர் டிப்ளமோ இன் வாஸ்து வகுப்புகள் இனிதே ஆரம்பம் ஒரே வருடத்தில் மத்திய அரசு அங்கீகாரம் பெற்ற ஜோதிட சான்றிதழ் தேர்வு மூலம் வழங்கப்படும் அட்மிஷன் நடந்து கொண்டுள்ளது முன்பதிவிற்கு ஜோதிட ஆசிரியர் திருமதி மஞ்சுளா தேவி அவர்கள் செல் நம்பர் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு எட்டு நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஒன்று ஜோதிட ஆசிரியர் உயர் திரு வி சூரஜ் அவர்கள் செல் நம்பர் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஜோதிட ஆசிரியர் உயர் திரு அருண் அவர்கள்

டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் எம்ஏ பி எட் டிடி எட் எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி அவர்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா பள்ளிப்பாளையம்